ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Nisha covering. இப்போ என்னன்னா நம்ம வந்து எக்ஸ்போ வந்து ஆவூர் எக்ஸ்போ போயிட்டு வந்தோம்.
ஒரு ஸ்டாண்ட் அங்க இருக்குமா, அந்த ஸ்டாண்டை போட்டு அதில் உட்கார வச்சு.
ஸோ ஆவூர் எக்ஸ்போ வந்து நல்லபடியா முடிஞ்சது. ஓகேவா? நல்லபடியா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா முடிஞ்சது. நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்க. அங்கேயுமே கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து சப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ வந்து ஸ்டால் போட்டவங்களும் சஹினா ஃபேஷனும் நல்லபடியா முடிச்சு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி எல்லாமே நல்லபடியா முடிஞ்சது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். அடுத்த எக்ஸ்போ எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தோப்புதுறையில நடக்குது. தோப்புதுறையில வந்து 20ஆம் தேதி நடக்குது. 20ஆம் தேதி அன்னைக்கு தோப்புதுறையில காலையில கொஞ்சம் கிட்ட வாங்க.
ஏன் அங்க போயிட்டா?
காலையில வந்து 11:30 மணி முதல் 8 மணி வரை நடக்குது. அமீன் கலெக்ஷனுங்கிறவங்க நடத்தி கொடுக்குறாங்க.
யாரு
சோ மகளிருக்கான எக்ஸ்போ தான்.
யாரு?
சோ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அல் மத்ரசத்துல் ஹமீதியா திருமண மண்டபத்துல நடக்குது.
ரத்தா
அல் மத்ரசத்துல் ஹமீதியா திருமண மண்டபத்துல நடக்குது.
தண்ணியை தொட்டு மூக்குல அப்படியே விளாண்டுட்டு ஏதோ தண்ணி இருக்கு, கசப்பு தண்ணி.
தோப்புதுறையில நடக்குது. போறவங்க அங்க போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
அதுக்குதான் பிக்காங்க இருக்கேன்.
21ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, 21ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை NJS women's collection, NJS women's collection அப்படிங்கிறவங்க காரைக்கால்ல மெகா எக்ஸ்போ ஒண்ணு போடுறாங்க.
அவங்க வந்து அடுத்த ஊர் பக்கத்து கூப்பிட்டு ஆ போ, போ.
அந்த மிகப்பெரிய மெகா எக்ஸ்போ எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா NJS women's போடுறாங்க. முஹையதீன் பள்ளிவாசல் சமுதாய கூடத்துல. முஹையதீன் பள்ளிவாசல் சமுதாய கூடம், முஹையதீன் பள்ளிவாசல் சமுதாய கூடத்துல NJS வந்து உமன்ஸ் கலெக்ஷன் வந்து காரைக்கால்ல 21ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று போடுறாங்க.
சரி தம்பி, மழை கொஞ்சம் மழை. இந்த கணபதி அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லையா? சீரியஸ் கண்டிஷன்ல போய் ஐசியூல வச்சிருக்கோம்.
அங்க ஞாயிற்றுக்கிழமை யாரெல்லாம் போய் அங்க எக்ஸ்போல கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ கலந்துக்கோங்க.
அது ப்ரெஷர் ஐயா 11 லட்சம் மாத்திரை போடுறாங்க.
இன்ஷால்லா நானும் காரைக்கால்ல 21ஆம் தேதி அன்னைக்கு நம்மளோட Nisha covering ஸ்டாலும் புக் பண்றேன்.
அது வந்து மண்டையில வந்து பிளட் லீக் ஆயிடுச்சு.
ஓகேவா? இன்னும் புக் பண்ணல, ஆனா இன்ஷால்லா புக் பண்றேன். 22ம் காரைக்கால்ல நடக்குது. ஆனா காரைக்கால்ல 22மே பட் என்னால அங்க இருக்க முடியுமாங்கிறதுலாம் எனக்கு தெரியல.
அதனால வந்து ஐசியூல ஐசியூல
பட் ஆனா 22 ஒண்ணு நடக்குது. அந்த 22 எப்போ, 22 வந்து என்ன மண்டபம் இன்ஃபார்ம் பண்றேன் நெக்ஸ்ட்.
தஞ்சாவூர் வரல, ஆள் இல்ல,
அதுக்கு அடுத்து உள்ளதை அடுத்து அப்டேட் பண்றேன்.
முடியல.
சோ நெக்ஸ்ட் வந்து செப்டம்பர் மாசம் 22ஆம் தேதி அன்னைக்கு காரைக்கால்ல பை your favourites, அடுத்தது நியூ கலெக்ஷன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துறாங்க. மாபெரும் விற்பனை மேளா வந்து சுயதொழில். ஓகே, இது வந்து எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா காரைக்கால்ல நடக்குது. 22ஆம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு நடக்குது. சோ இது வந்து பெரிய பள்ளிவாசல் சமுதாய கூடத்துல நடக்குது. இதோட டைமிங் பாத்தீங்கன்னா 10:30 டு நைட் 9:30, 10:30 டு நைட் 9:30, பெரிய பள்ளிவாசல் சமுதாய கூடம். ஓகேவா? இது வந்து 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
இல்ல இல்ல இல்ல,
21 வந்து முஹையதீன். ஓகேவா? அந்த சமுதாய அந்த இடத்துல நடக்குது. இது ஒண்ணு, ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, இவங்க வேற அவங்க வேற. ஓகே, 22க்கு பிறகு.